ரொம்ப அதாவது வெட்டு ஒன்று தொண்டு கிடையாது ஒரே வெட்டு பல தொண்டு பல ரிலீஸ் ஆகிரும் அந்த அளவுக்கு வந்து தயாரிப்பாளர் வந்து ப்ரொடியூசர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறவர் எல்லா செக்டரும் கியூபா இருக்கட்டும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும் தேட்டருக்காரங்களாக இருக்கட்டும் பெப்சியாக இருக்கட்டும் நடிகர் சங்கமாக இருக்கட்டும் எல்லா எல்லாருக்கிட்டையுமே நல்ல லிங்கில் இருக்கிறவர் ஸோ எப்போ எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் ப்ரொடியூசருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டரு ஸோ அதனால தான் கடவுள் அவர் இந்த அளவுக்கு உயர்த்தி ஏன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு தலைவர் ரெண்டு செயலாளர் ஒரு பொருளாளர் பதினெட்டு கமிட்டி மெம்பர் இருபத்தோரு கமிட்டி மெம்பர் தான் இருந்தது இந்த தடவை தான் புதுசாக வந்து ஒரு இணைச் செயலாளர் பதவி உருவாக்குனாங்க அந்த இணைச் செயலாளர் பதவியில் முதல் தடவை நின்று ஜெயிச்சிருக்கிறார் அவர் ஸோ அவருக்கு வந்து அந்த இறைவன் பக்கபலமாக பலமாக இருக்கிறாரு ஸோ அடுத்ததாக நம்ம ஹீரோ இசாக் ஹுசேன் அவர்கள் இந்த படத்தோட அதாவது ஒன்மேன் ஆர்மின்னு கூட சொல்லலாம் எல்லாத்துலேயும் அவர் கவனம் செலுத்தி பண்ணிகிட்டு இருக்கிறாரு ஸோ அதனால் வந்து அதில் எல்லோருக்கும் அமையாது சில குறிப்பிட்ட டைரக்டருங்க சில குறிப்பிட்ட ஹீரோக்களுக்கு மட்டுமே அமையும் அந்த குறிப்பிட்ட விரல்வெட்டு எண்ணக்கூடிய அந்த ஹீரோக்கள் மத்தியில் இவரும் பவனி வருவாருங்கிறது நிச்சயம் ஸோ இசாக் ஹுசேன் அவரே பேசுகிறோம் இங்கே இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய நான் பெரிதும் மதிக்கிற பத்திரிகை நண்பர்கள் இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பத்திரிகை நண்பர்கள் வரும்போது அவங்க என்ன வேணாம் கேட்பாங்க யாருமே அதுக்கு கோவப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவாங்க அதனால அது ஒன்று சொல்லிட்டு இந்த படத்துடைய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் இங்கே வருகை தந்திருக்கிற நம்ம செயலாளர் அதாவது திரைப்படம் தமிழ் திரைப்பட உலக செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே வருக வருகன்னு வரக அப்புறம் கவிஞர் கவிஞர் கருணாநிதி அவர்கள் டேங்கப்பா அப்பா என்ன என்ன கவிதை வளம் என்ன ஸ்பீச் அன்போ இட் வாஸ் அன்பிலீவபுள் ரொம்ப பிரமாதமாக நீங்கள் பேசுனீங்க ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் திரு முன்னாள் பிஆர்ஓ யூனியனுடைய செயலாளர் திரு துளசி பழனிவேல் அவர்கள் உங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார் இதை சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு நான் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு ஒரு நடிகர் ஒரு அதைவிட மிக பெரிய ஒரு மனிதன் அவர் தான் நம்ம விஜயகாந்த் அவருக்கு ஒரு அஞ்சலி ஒரு ஒரு டூ மினிட்ஸ் அங்கே பெருசாக என்னால் அதுக்கு மேலே எதுவும் என்னால் என்னுடைய ஒரு இதனால் என்னால் எதுவும் பேச முடியாது அந்த அளவுக்கு ஒரு ஹி வாஸ் எ கிரேட் மேன் எனக்கு பர்சனலாக ஓரளவுக்கு நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருந்தவர் தான் நான் நம்மளுடைய புரட்சி காரியம் விஜயகாந்த் அவர்கள் அவர் அப்போது பெருசா திரைப்படத்தில் வரல நான் சின்னப்பேன் அவர் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர் அவங்க அங்கே தான் அவர் அவரை பார்ப்பேன் ஏன்னா தம்பி எப்படி இருக்கா எப்படி இருக்க மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவாருங்க சின்ன வயசுல கொஞ்சம் அப்படி ரொம்ப ஃபேராக இருப்பேன் அதனால் அதை பார்த்துட்டு மதுரை விளக்காரான்னு சொல்லுவார் க ஒரு மாதிரி கிண்டலாக ஜாலியாக இருப்பார் எப்போ போய் ஏதாவது அப்படி அப்படியே தலையில் தடை விட்டுட்டு போவார் அப்புறம் நான் முதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்கான்னு ஒரு படம் பண்ணேன் பண்ணும்போது நான் அவரை பார்த்து அப்பா அவர் தான் தலைவர் நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்றுருந்தேன் அவரை பார்த்தார் பார்த்து வாங்க தம்பி உள்ள அப்படின்னு அவரே கூப்பிட்டார் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க கூப்பிட்டாரு கூப்பிட்டு சொன்னார் நான் சொன்னேன் சரி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன் அவர் அப்படியா அப்படின்னு எப்படி யோசிச்சாரு இப்போ நான் வந்து நான் சொன்னேன் நான் ஷியான் ஹுசைனியோட தம்பி ஓ நம்ம மதுரகாரமாக அப்படின்னு அப்படின்னு சொல்லிவிட்டு ஆ படம் பண்ணுறியாப்பா வெரி குட் அப்படின்னு சொன்னார் நீங்கள் தான் அடிதடி ஆக்ஷன்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணிகிட்டே இருப்பீங்களே அந்த மாதிரி நல்லா ஆக்ஷன் பண்ணுப்பா படத்தில் அப்படின்னாரு நான் சொன்னேன் உங்களுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் சார் நான் ஆக்ஷன்லாம் பண்ணுறேன் படத்தில் இல்லை இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன் சார் ஆக்ஷன் நீங்கள் தயவுசெய்து படத்தை வந்து பாருங்கள் அப்படின்னா அவர் சொன்னார் எங்கேயோ ஒரு இதுக்கு போகிறேன் நான் வந்து கண்டிப்பாக உன் உன் படத்தை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார் பார்த்துட்டு என்னை தேடி கண்டுபிடிச்சி என் ஃபோன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை அப்புறம் மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு தம்பி பிரமாதமாக ஆக்ஷன் பண்ணுறப்ப ஆக்ஷன் படமாக பண்ணு அப்படின்னு சொன்னார் அதெல்லாம் அந்த காலம் அதை யோசிக்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய என்னுடைய இரங்கல்கள் அவங்களுடைய வருத்தத்தில் நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசளவில் எனக்கு ரொம்ப அது அதை கேட்டவுடனே நான் வெளிநாட்டில் இருந்தேன் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதனால் அதைத்தான் நான் முக்கியமாக அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போகிறேன் ஸோ இப்போ படத்தை பற்றி கொஞ்சோண்டு சில விஷயங்கள் சொல்கிறேன் நான் வந்து வெளிநாட்டில் படித்து வளர்ந்து நான் நிறைய அமெரிக்கன் ஸ்கூ ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன் பட் நான் படிப்பில் எப்போவுமே கொஞ்சம் நல்லா இரு நல்லா படிப்பேன் நல்ல படிப்பை வந்து எஜுகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன் ஆனால் எனக்கு எப்போவுமே ஒரு ஆசை பிகாஸ்ன்னா அவள் உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும் அது மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் நான் என் பிரதர் எல்லாருமே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் அது இங்கே தமிழ்நாட்டிலே முத முத வந்து அதை பெருசாக உள்ளே கொண்டவங்க நாங்கள் தான் நாங்கள் தான் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை உள்ளே கொண்டோம் அதாவது இஷின்ரியோ கராட்டே இன்டர்நேஷ்னல் கராட்டே அப்புறம் வெளிய நாடுகளில் போய் ட்ரெயின் பண்ணிவிட்டு அங்கே போய் காம்படிஷன் பண்ணுறது நான் வந்து இந்த வாழ் இந்த டோன்ஃபா இந்த மாதிரி சில வெப்பன்ஸ்லேயும் நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு சின்ன வயசுலேருந்தே அது பண்ணதுங்க அதனால் இந்த மாதிரி சும்மா சுற்றுறது வந்து யாராச்சும் தெரியும் ஏதாச்சும் வாழை எடுத்துகிட்டு இவர் சொல்கிறாரு உண்மையான வாள் அப்படின்னு அதை எடுத்து தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க இட்ஸ் நாட் கரெக்ட் டக்கு டக்குன்னு நீங்கள் வெட்டினா இட் வில் பி டேஞ்சரஸ் அது பண்ணாதீங்க அது பண்ண ட்ரையும் பண்ணக்கூடாது ஸோ அது சொல்லிவிட்டு இப்போ இந்த படத்தோட சில விஷயங்கள் சார் நான் முதல்ல என்னென்னா த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் நான் என்ன எப்போவுமே நினப்பேன்னா நான் நிறைய படங்களை பார்ப்பேன் நான் நடிப்பேன் ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று பட்டுகிட்டே இருந்தது ஏன் கதையில் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க கதையை டக்கு டக்குன்னு ஒரு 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 அஞ்சு நாளில் பத்து நாளில் ஒரு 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 ஓகே ஒரு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன் டக்குன்னு கதையை முடிச்சுட்டு கதைக்கு இது பண்ணாமல் பிரம்மாண்டம் அது இது எல்லாமே பண்ண ஆனால் கடைசியாக நிற்கிற ஒரே ஒரு விஷயம் செலவு கம்மியாக ஆகிற பட் கடைசியில் நிற்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கதை அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆழமாக நான் எப்போவுமே நான் நிறைய படிப்பேன் அதனால் நான் யோசிப்பேன் என்ன கதைக்கு மட்டும் வேல்யூவே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன் அதை யாரையுமே பர்டிகுலராக நான் சொல்ல ஸோ நான் பண்ண ஒரு விஷயம் கதையைத்தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வெளி வாட்ச் த மூவி உங்களுக்கு ஒன்றே ஒன்று படம் கதை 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 திரை கதை இதைத்தான் ஹவு ஒரு நாட்டு போட்டு நாட்டை அவுக்கணும் நாட்டு போட்டு நாட்டை அவுக்கணும் அதாவது நான் வெளிநாட்டு பட இலாக்காவோட நான் சில அமெரிக்கன்ஸு நல்ல ரைட்டர்ஸ் சில அமெரிக்கன்ஸ் சில போலிஷு எல்லாரையும் உட்கார வச்சு நான் முத முத இந்த படத்தோடைய ஒரு ஒரு நாட் சொன்னேன் சொன்னாங்க வா இட்ஸ் வெரி நைஸ் நல்லா இருக்கு வித்தியாசமா இருக்குன்னாங்க அப்புறம் நான் திரைக்கதை நானே எழுதினேன் எழுதி அவன்கிட்ட காமிக்கும்போது நான் சொன்ன ஒவ்வொரு சீனையும் இந்த சீனை தூக்குங்களேன் அப்படின்றாங்க இதை எதுக்கு தூக்கணும் அது தூக்குனுங்களேன் அப்படின்றாங்க தூக்குனவனு பார்த்தா அந்த கதை அப்படியே தான் இருக்கு ஒன்னும் மாறல சொன்னாங்க பாருங்க இப்போ எதுக்கு இந்த சீனை வைக்கிறீங்க ஸோ அவ்வளவு ஸ்மார்ட்டாக யோசிக்கிறாங்க அவங்க இந்த சீனை எடுங்கலை இதுவும் ஒன்றும் ஆகாது படத்துக்குன்றாங்க அந்த சீன் எடுக்கிறது அப்புறம் அவங்க லேசாக சில மாற்றங்கள் சொல்லுவாங்க அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே நான் நினச்சேன் நான் பெரிய அறிவாளி நான் எழுதுனது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினச்சேன் ஆனால் அவங்க சொல்லும்போது அவங்க ஒவ்வொன்றா எடுத்து இதை குப்பையில் போடுங்க இதை குப்பையில் போடுங்கன்னா நமக்கே ஒரு மாதிரி என்னடா அது இப்படி சொல்கிறாங்க நம்மளை ஆனால் அதுக்கப்புறம் வர்றது தான் உண்மையான கதைங்க அதாவது பத்து பேர் நினச்சி இது எதுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அதாவது தேவை இல்லாத சீனை வைக்கவே கூடாது படத்தில் கோ வித் த ஃப்ளோ அதாவது எதை நீங்கள் பிடிக்கிறீங்களோ அதை பிடிச்சிட்டே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க சும்மா இங்கே போட்டு இது கமர்ஷியல் இல்லை சார் இது கொஞ்சம் கமர்ஷியல் அதெல்லாம் பண்ணாதீங்க சார் கதையோடு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அந்த ஒரு மேட்டரை நான் ஃபாலோ பண்ணேன் எனக்கு கிடைச்ச நான் இந்த படத்தில் ஃப ஃபஸ்ட் ஆஃப் அப்படியே கொஞ்சம் காமிக்கும்போது வித்தவுட் இன்னும் இதெல்லாம் ஆகலை ஃபுல்லாக முடியல சில அப்படியே சீன்ஸ்லாம் காமிக்கும்போது ஒருத்தரை நான் நார்மலான ஒருத்தரை உட்கார வச்சு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச நானாக என் படத்தை பற்றி அப்படி பண்ணிட்டேன் எப்படி பண்ணிட்டேன்லாம் சொல்ல மாட்டேன் பட் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட்டு நான் எதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா சார் அவங்க வந்து ஆஹா உங்கள் படம் நல்லாயிருக்கு ஓஹோ உங்கள் படம் அப்படிலாம் சொல்கிறத நான் விரும்பவே மாட்டேன் ஆனால் என்ன சார் அது முடிஞ்சிருச்சா சார் ரெண்டு ஒவ்வொருத்தர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க என்ன முடிஞ்சிருச்சா ரொம்ப ஃபாஸ்ட் படம் ரொம்ப ஷார்ட்டா சார் இல்லைங்க படம் ரெண்டு டூ ஹவர்ஸு டென் மினிட்ஸு இன்னும் சில சீன்ஸ்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குது இல்லை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் எனக்கு காம்ப்ளிமெண்ட் தட்ஸ் வாட் ஐ கன்சிடர் அட் இஸ் அ காம்ப்ளிமெண்ட் இப்போது அந்த கதையில் இருக்கிற மூணு விஷயங்கள் சார் டக்குன்னு சொல்லி முடிச்சுருவேன் ரொம்ப டைம் எடுக்க விரும்பலை முதல் இது லவ் லவ் வந்து கொஞ்சம் இருக்கணும் படத்தில் இல்லைன்னா அதில் வந்து ஒரு ஒரு இது இருக்காது அதுக்கு நான் ஒரே ஒரு வாசகம் சொல்லிடுறேன் இதில் நீங்கள் கேட்டிருப்பீங்க நான் உன்னை காதலிக்கிறேன் உன் குழந்தைய வயிற்றில் சுமக்கிறேன் ஆனால் உன்னோட கல்யாணம் பண்ணி உன்னோட வாழ மாட்டேன் ஏன்னா அதை நீங்கள் யூ ஹாவ் டு சி வாட்ச் இட் த மூவி அதில் ஒரு வித்தியாசமான சில டுவிஸ்ட் வச்சுருப்பேன் க க காதல்லையும் இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து அரசியல் சார் அதை நான் கொஞ்சம் சட்டாயர் அரசியல் நிறைய இருக்குது படத்தில் ஆனால் யாரையுமே டைரெக்டாக நான் தாக்க விரும்பலை நான் தாக்கவும் இல்லை எனக்கு அந்த தாக்கவும் பிடிக்காது பிகாஸ் தட்ஸ் நாட் மை பிஸ்னஸ் அது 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 அந்த இதுக்குள்ளே நான் போகல ஆனால் சட்டாயர் சிஸ்டத்தை சட்டாயர் பண்ணியிருப்பேன் அதாவது பிச்சையில் மூணு ரகம் முத வந்து பேண்ட்டு சட்டையை கிழிச்சிட்டு ரோடு ரோடாக சுற்றி எடுக்கிற பிச்சை பிச்சைக்காரங்களே நான் மதிக்கிறேன் அது நீங்கள் தயவுசெய்து மைண்டில் இருக்கிறீங்க பேண்ட் சட்டையை போட்டு கிழிச்சுட்டு ரோட்டில் எடுக்கிற பிச்சை ரெண்டாவது நம்ம தர்கா கோயில் சர்ச்சுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுக்கிற கையேந்தி திருவோடி ஏந்தி எடுக்கிறது அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு வசூலாகும் ஆனால் இந்த மூணாவது பிக்சருக்கு ரொம்ப சூப்பர் பிக்சர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மா தாயன்னு சொல்றது அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதெல்லாம் பண்ணுறது இது வந்து இதை ஒரு ஒரு சட்டாரிக்லாம் இதை வேற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருப்பேன் படத்தில் அதை நீங்கள் யூ கேன் வாட்ச் தட் இன்னொன்று வந்து அதுக்கு மேல ஒரு அசிங்கமான ஒரு பிச்சை பிச்சை என்னன்னா வாங்குறது பிச்ச ஓட்டு கேட்க வர்ற பிச்சைக்காரன்ட பிச்ச காசு வாங்கிறது இது இது இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை ரொம்ப கெடுக்குது அப்படின்றத நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லிருக்கேன் இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன்னா இங்க பாருங்க இன்னும் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்கிறது என்னன்னா சும்மா வந்து கால ஒன்று தலைவர்னு சொல்லி வந்து பேசுகிறது மோனலாக அடிச்சுக்கிட்டே போகிறது நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நாங்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும் நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும் அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் வந்து கேள்வி கேட்டால் அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்கிறோங்க வாட் இஸ் யுவர் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன ஆள போகிறீங்க உங்களோட குவாலிபிகேஷன் யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியணும் அதை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணியிருப்பேன் இங்க நீங்களா பேசிட்டு போகாதீங்க எங்ககிட்ட கேளுங்க இங்க வந்து சில பத்திரிகை நண்பர்கள் கேட்பாங்க கேள்வி அருமையான கேள்வியா இருக்குண்ணா நான் வெளிநாட்டில் உட்காந்து அப்படி பார்ப்பேன் என்னடா ஒரு கேள்வி கேட்பாங்க பக்காவா ஆஹா இப்போ இவருக்கு இவர் இப்போ நம்ம தலைவர் பதில் சொல்ல போகிறாருன்னு நான் நினப்பேன் ஆனால் உடனே கோவப்படுவாங்க ஒரு நல்ல கேள்வி பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா அது நீ எந்த பத்திரிகைப்பா நீ எங்கேருந்துப்பா வர்ற நீ யாரா நீ நீ உன் வீடு எங்கே இருக்கு உன் பேரண்ணா எந்த பத்திரிகை இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் இது பார்க்கும்போது யூ ஹாவ் டு ஆன்சர் நீ பதில் சொல்லணும் நீ தலைவன்னா நீ பதில் சொல்லணும் நீ யார் பத்திரிக்கை நீ எந்த பத்திரிக்கை அந்த பத்திரிக்கை இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம நீங்கள் பதில் சொல்லுங்கள் ஸோ தீஸ் ஆர் த பாயிண்ட்ஸ் நான் வந்து அதை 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 கரெக்டாக எடுத்து சில விஷயங்களை நறுக்குன்னு சொல்லியிருப்பேன் பெருசாக இதே வரவழைன்னு சொல்லாமல் பட் எனக்கு என்னுடைய மனசில் இருக்கிற கோபத்தையும் ஆதங்கத்தையும் நான் வந்து அதில் படத்தில் வச்சுருக்கேன் அதனால் அரசியலில் கூட ஒரு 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 மாதிரி ஒரு சட்டலாக சொல்லியிருப்பேன் இன்னொன்று வந்து எந்த லெவலுக்கும் போவாங்க இது வந்து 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 பண்ணுவாங்க இவங்க எந்த அளவுக்கு ஒரு ராஜா தந்திரம் போட்டு இதுல இருக்கிற வில்லன் அரசியலை வந்து இதை வந்து சும்மா ஒரு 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 லூஸ் நிட்டா இல்லாம மிகப்பெரிய ஒரு தந்திரம் போடுவார் அதாவது அவர் தோத்துருவாருன்னு தெரிஞ்சு பட் அவன் வந்து அதில் வந்து ஒரு தந்திரமாக ஒரு ஒரு மேட்ரை பண்ணுவான் தோக்கக்கூடாது சர்வேல சொல்லிருவாங்க இத்தனை ஓட்டில் நீங்கள் தோக்குறீங்க சார் கண்டிப்பாக தோக்குறீங்கன்றவாங்க ஆனால் நான் ஜெயிச்சே ஆகணும் அதுக்கு என்ன பண்ணுறதுன்றதுக்கு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவான் அதுதான் இந்த படத்தோடைய கரு சார் அந்த டெக்னிக்கை உடைச்சி அந்த டெக்னிக்கை உடைக்க போகிறது தான் இந்த படத்தோட ஹீரோவுடைய வேலை அதுவும் தான் எல்லாரையும் அடிச்சு நாலு பேர் ஒரு குத்து குத்துனா பத்து பேர் பறக்கிறது இப்படி எல்லாம் பண்ண ஜெயிக்க மாட்டாரு ஹீரோஸ்ல வில் யூஸ் த பிரெயின் ஆக்சன் இருக்கும் ஆனால் கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ற ஆக்ஷன் இருக்கும் அதாவது நம்ம வந்து ஒரு லகான் ஒரு படம் பார்த்துருப்பீங்க அதுல இவருக்கு இந்த திறமை இருக்கு அவருக்கு அந்த திறமை இருக்கு இவருக்கு இந்த திறமை இருக்கு அதையெல்லாம் கூட்டி யூ பிரிங் ஆல் டுகெதர் அப்போ அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரியை நீங்கள் வந்து மீட் பண்ண முடியும் அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி பண்ண படம் அது நானே எல்லாமே பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன் என்னோட ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு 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 யுத்தத்தையே ஆரம்பிப்பாங்க அவனுக்கு அகென்ஸ்டாக அதனால் இந்த படத்தை வந்து ஐ திங்க் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரெயினை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன் சும்மா பிரம்மாண்டம் இது ஆனால் பிரம்மாண்டத்தையும் இது பண்ணியிருக்கேன் என்னென்னா ஒரு காரியம் பண்ணும்போது எனக்கு ஸ்க்ரீன்குள்ளே இது வரணும் இதில் நான் வந்து நடிகர்களை நம்பலை என்னைய கூட நடிகனாக நான் நம்பவே இல்லை நான் வந்து இந்த படத்தில் வந்து கதையை மட்டும்தான் நம்பினேன் ப்ளஸ் என்னோடய டெக்னீஷியன்ஸை நம்பினேன் அது ஒன்று தான் சும்மா நடிகர் வந்து ரொம்ப திறமையான நடிகர்கள் இங்கே இருக்காங்க அவங்க அவங்க ஒர்த்து தான் அவங்க அவங்க வாங்குகிற சம்பளம் அவங்களுக்கு ஒர்த்து தான் நீங்கள் கொடுத்து தான் அவங்க வாங்குகிறாங்க அவங்களாம் வாங்கிட்டு ஓடலை ஆனால் நூறு கோடி படத்தோடைய இது பார்த்தா எண்பது கோடி நடிகர் வாங்கிடுவார் அப்புறம் இன்னொரு பத்து கோடி அதில் கொஞ்சம் ஃபேமஸாக ஏதாச்சும் பேர் இருக்கிறவங்க வாங்கிடுவாங்க அப்புறம் இன்னொரு அஞ்சு கோடி இன்னும் வாங்குவாங்க கடைசியில் ஸ்க்ரீன்குள்ளே வர்றது என்னென்னா அதை ஒரு அஞ்சு கோடி மூணு கோடி தான் ஸ்க்ரீன்குள்ளே தெரியும் ஸோ அந்த அந்த அளவுக்கு பார்க்கும்போது நான் ஸ்க்ரீனில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல நீங்கள் அதாவது நான் செலவு பண்ண ஒவ்வொரு அமௌண்ட்டுமே நான் அந்த ஸ்க்ரீன் செலவு பண்ணியிருக்கேன் ஆனால் எதுலையுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணல நான் இதை வந்து சின்ன படம்னு ஒத்துக்கவே மாட்டேன் ஏன்னா ஆன் ஸ்க்ரீன் ஹெவி ஐ ஹவ் ஸ்பெண்ட் ஆன் ஸ்க்ரீன் என்ன நடிகர்கள் வாங்கிட்டு ஓடலை அவ்வ தான் தட் இஸ் த ஒன்லி டிஃப்ரென்ஸ் அதனால் ஆக்ஷன் இந்த படத்தில் அரசியல் இது த்ரில்லர் ஸ்டோரி அண்ட் லாஸ்ட் பாயிண்ட் ஆக்ஷன் ஆக்ஷன் வந்து சார் அது வந்து எனக்கு அது வந்து சின்ன வயசுலேருந்து அது நீங்கள் பேனா பிடிக்கிற மாதிரி அது ஆயிடுச்சு நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஒரு பத்து வயசில் கராட்டே. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அதே வேலையாக இருப்போம் காலையிலேருந்து சின்ன ஓடுறது கிக் அடிக்கிறது அது பண்ணுறது இது பண்ணுறதுன்னு ஒரே இதே தான் வேலையாக இருப்போம் ஸோ அந்த ஆக்ஷன் செய்து ஒன்று ஒன்னே ஒன்று யூ கேன் யூ கேன் பி ஷுர் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன் கண்டிப்பாக அது ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும் இன்னொன்று என்னென்னா நான் என்னுடைய ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸ்ட்டு சொல்லிட்டேன் அவங்க ரொம்ப திறமையானவங்க ஒன்றுமே தெரியாதவங்களையும் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி காமிக்கிறது அவங்க ரொம்ப திறமையானவங்க ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன் தயவுசெய்து என்னோட படத்தில் ஒரு அடி அடித்தா அவன் உண்மையிலே எப்படி விழுவானோ அதை மட்டும் காமிங்க சார் உங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்குது அங்கே பறக்கிறது வானத்தில் பறக்கிறது கீழே பறக்கிறது இவர் பறந்துக்கிட்டே போகிறது ஒரு அஞ்சு நிமிஷம் சார் அதெல்லாம் பண்ணுங்க பார்ப்பாங்க ஆனால் மக்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மெயினாக தமிழ்நாட்டில் சொல்கிறேன் ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டாங்க முந்தி மாதிரிலாம் கிடையாது அதை வேற என்னடா பண்ணுறதுன்னு இதெல்லாம் இந்த பறக்கிறது போகிறதெல்லாம் பார்ப்பாங்க ஆனால் தயவுசெய்து இந்த படத்தில் நீங்கள் பா பாருங்கள் ஒரு வித்தியாசமாக உண்மையிலே அடினா ஓ இது வந்து ரியலி இது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நான் கொண்டர ட்ரை பண்ணியிருக்கேன் நான் ரொம்ப பெருமையாக பேச விரும்பலை அதை பற்றி அதே மாதிரி நான் வந்து கதையை கதையாளாக்கா அது எல்லாத்தையுமே ரொம்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஐ ஹவ் ட்ரைட் மை பெஸ்ட் ஆனால் நானே என்னோட படம் அப்படி பண்ணிட்டேன் வித்தியாசமாக பண்ணிட்டேன் பெருசாக கிழிச்சிட்டேன் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ஆனால் உங்களை வந்து நான் வந்து டிஸப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா படம் ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த ஆள் அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் இருக்க மாட்டீங்க அது மட்டும் உங்களுக்கு நான் கேரண்டி பண்ணுறேன் நான் பெருசாக இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் பார்த்து அதை பாராட்டுங்க நீங்கள் பார்த்து அதுக்கு அதோடைய வேல்யூவை நீங்கள் கொடுங்க நானாக சொல்கிறத விட ஐ திங்க் இட் இஸ் பெட்டர் தட் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ ஹவ் ட்ரை ஆனால் முயற்சி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கேன் ஸோ உங்களை மாதிரி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் நீங்கள்லாம் சேர்ந்து தான் என்னை வந்து வாழ்த்தி இப்போது சிலர் ஏற்கனவே ரொம்ப பிரமாதமாக வந்துட்டாங்க எங்களை மாதிரி ஆளுங்களை நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுறத கொஞ்சம் நீங்கள் உங்களால தான் அதை வந்து யூ கேன் ஹெல்ப் அஸ் எங் எங்களுடைய நான் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தேன்னா நீங்கள் அதை தயவுசெய்து கொஞ்சம் வெளியே கொண்டு போய் அதை காமிங்க அதை சொல்லிவிட்டு நீங்கள் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச் இப்போ இயக்குனர் வந்து உங்கள்கிட்ட பேசினாங்க ஆனால் ஒரு இயக்குனர் கதையை வந்து எப்பவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் மறைச்சுதான் சொல்லியிருக்கார் உங்கள்கிட்ட பாதி தான் சொன்னார்னு நினைக்கிறேன் ஆனால் இன்னும் சஸ்பென்ஸ் உள்ளே இருக்குது அது ஸ்கிரீனில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அந்த ஆச்சரியமும் அந்த வெற்றியும் அந்த கிளைமேக்ஸில் கண்டிப்பாக இருக்குது உங்களோட ஆசீர்வாதமும் ரசிகப்பெருமைக்கு ஆசிர்வாதத்தோடவும் நடக்கப் போகுது ஆனால் இப்போ தப்பிச்சு போகலாம் நினச்சிக்கிட்டுப்பான்னு நினைக்கிறேன் ஆனால் சுத்தமாகவும் விட மாட்டோம் இப்போ இப்போ அந்த சுவாலை நீ கண்டிப்பாக சுத்தணும் அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சில டெக்னிக்ஸ் நாங்கள் வந்து பார்க்கல இப்போ மேலே சில டெக்னிக்ஸாக உட்காந்துருக்காங்க அந்த ஸ்டண்ட் நேரம் இப்போ காட்சி எடுக்கும் போது மேலே உள்ளவங்க யாரும் வந்து பார்த்துருக்கமாடா தயவு கொஞ்ச் இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த கே இந்த சேரை கொஞ்சம் ஒதுக்கிட்டீங்கன்னா அவங்க சுற்ற கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுறது நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன் ஆமாம் கொஞ்சம் சுற்றிங்க கண்டிப்பாக கொஞ்சம் அதே அவண்டிப்பான் போகிறாப்பா அதே ஹீரோப்பா அவரு அது பிக்கப்பே ஆகலாம்ண்ணா விஜய் அஜித்து கூட வந்தான் அப்படி நான் இருந்தாலும் லோ பட்ஜெட் படமாக தான் பண்ணுவேன் தெரியாது இந்த கண்மணின்னு ஒரு படம் சொன்னிருக்காரு கட்சி வந்துரு இந்த அழைப்பேற்று இங்கே வரைக்கும் தந்துள்ள சவுந்தர் அவர்களுக்கும் சொர்க்கோ அவர்களுக்கும் இயக்குனர் ரவிராஜா அவர்களுக்கும்